வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மே ஸ்ரீ குரவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களே, ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளில் உங்களுக்கு மன நிம்மதி, மன நிறைவு, மனமகிழ்ச்சி பெருகட்டும். வாழ்க்கை பயணங்களில் உயர்வு கிடைக்கட்டும். லட்சிய பாதைகளில் வெற்றி கிடைக்கட்டும். அதற்கு எல்லாம் வல்ல அந்த இறைவனும் குருவும் உங்களுக்கு துணை நிற்கட்டும். முதல்ல இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். திருக்கணிதம் அடிப்படையிலான பஞ்சாங்க விவரம். ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 17ஆம் நாள் வெள்ளிக்கிழமை நாள் முழுவதும் அஷ்டமி திதி காணப்படுது. அதே மாதிரி நாள் முழுவதும் பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம் காணப்படுது. இன்றைய நாளில் நாள் முழுவதும் சுப நாம யோகம் காணப்படுது. இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மாலை 6:11 வரைக்கும் பத்திரை கரணமும் அதற்கு பிறகு பவக்கரணமும் இருக்குது. இன்றைய நாளுக்கான நாமயோகத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் நாள் முழுவதும் சித்த நாமயோகம் இருக்குது. இன்றைய நாளுக்கான சூலத்தை பார்த்தீங்கன்னா மேற்கு திசையில் இருக்குது. அதுக்கான பரிகாரம் வெள்ளமாகும். நீங்கள் மேற்கு திசையை நோக்கி ஏதாவது தேவைக்கோ அவசியமாக போகிறதுக்கு இருந்தால் வெள்ளத்தை தானமாக கொடுத்துட்டு போகும்போது அது போகிற காரியம் உங்களுக்கு நன்மையாகவும் சாதகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைய நாளுக்கான நேர விவரங்களை பார்ப்போம். காலை 12:17 முதல் 1:15 வரைக்கும், மாலையில் 4:58 முதல் 5:45 வரைக்கும் நல்ல நேரமும், காலையில் 10:44 முதல் 12:17 வரைக்கும் ராகு காலமும், மதியம் 3:23 முதல் மாலை 4:57 வரைக்கும் யமகண்டமும், காலையில் 7:37 முதல் 9:10 வரைக்கும் குளிகை நேரமும் காணப்படுது. இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா அஷ்டமி திதி இருக்குது. நான் எப்பவுமே சொல்லுவேன், அஷ்டமி திதி இதை ஒரு தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க. அஷ்டமி நவமி அப்படின்ட்டாங்க. நவமி தசமின்னு எடுக்க வேண்டிய இடத்துல அஷ்டமி நவமி அப்படிங்கிற ஒரு கோட்பாடை எங்கள் மக்கள் மத்தியில் ஒரு ஆழமாக பதிஞ்சிருக்கு. அஷ்டமி திதி நன்மையான திதி, லட்சுமிகரமான திதி, சொர்ண வைரவரை வழிபட வேண்டிய திதி. சொர்ண வைரவர் அப்படிங்கிறன்னு அவர் வந்து செல்வத்துக்கு அதிபதியாக வரார். அப்போ செல்வத்தை தரக்கூடிய ஒரு நாள் இன்றைக்கு. நீங்கள் எதை செய்தாலும் பத்திரைக்கிற கரணம் மாலை வரைக்கும் இருக்குது. அப்போ பத்திரை கரணத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு வேதம், ஜோதிடம், மந்திரம், உபாசனை, ஜபம் இதெல்லாம் தியானம் ஆரம்பிக்கிறதுக்கோ அல்லது கற்றுக் கொடுக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்குது. அதே மாதிரி பவக்கரணம், பவக்கரணத்தில் எது செய்தாலும் சிறப்பு.
அப்போ இன்றைய நாளில் சுபநாமயோகம், அஷ்டமி திதி, வெள்ளிக்கிழமை, சுக்கிரனுடைய நாள், அதுக்கும் அதிபதி லட்சுமியாக இருக்கிறாங்க. அஷ்டமி திதிக்கும் அதிபதி லட்சுமியாக இருக்கிறாங்க. சுபநாமயோகம், சுவாதி நட்சத்திரம், இதெல்லாம் ஒரு நன்மைக்குரிய நாளாக இன்றைய நாள் இருக்குது. இன்றைய நாளில் பல விஷயங்களை நீங்கள் செய்து உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளுங்க. அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். நாம் பொதுவாக எப்பவுமே சொல்கிறது ராசி பலன் அப்படின்னு நம்ம சொன்னோன்னா நீங்கள் உங்களோட ஜன்ன ஜாதகத்தோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது தான் துல்லியமான பலன் கிடைக்கும். அப்போ அந்த ஜன்ன ஜாதகத்தோட ஒப்பிட்டு பார்க்குறதுனா என்ன அப்படின்னா, முதல்ல உங்களோட லக்னத்தை தெரிஞ்சுக்கொள்ளுங்க, உங்களோட ராசியை தெரிஞ்சுக்கொள்ளுங்க. லக்னம்ங்கிறது உயிர், ராசிங்கிறது உடல், மனம். அது பிறகு உங்களுடைய மகா திசை உங்களுக்கு சாதகமாக பாதகமாக. சாதகம்னா உங்களுக்கு அது கர்ணநாதனுடையதா திசையாகவோ அல்லது யோகாதிபதி திசையாகவோ புத்தியாகவோ இருக்க வேணும். அப்படி இல்லை எந்த பாதிப்புக்கும் இல்லாமல் இருந்தால் ஓரளவுக்கு நன்மை. பாதிப்புங்கிறது முடக்காதிபதி, சூனியாதிபதி, வைநாசிக அதிபதி, அவயோகி, இவங்களுடைய இந்த அதிபதியினுடைய புத்தியாகவோ தசையாகவோ இருக்கிறது. அடுத்தது கர்ம நட்சத்திரத்தில் இருக்கிறது. இப்படியெல்லாம் இருந்தால் பாதகமாக இருக்கும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெளிவான ஒரு முடிவு கிடைக்கும். முதல்ல மேசராசி அன்பர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்கும் வாழ்க்கையில் ஒரு முயற்சி இருக்கும். அந்த முயற்சி சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கும். இந்த வீடு வாங்க போகிறேன், புதுசாக இந்த வீடை ரெனோவேட் பண்ண போகிறேன், சொத்து வாங்க போகிறேன், இல்லைன்னா அதை வச்சு ஒரு தொழில் செய்ய போகிறேன், கார் வாங்க போகிறேன், பைக்கு வாங்க போகிறேன், வேன் வாங்க போகிறேன், நகைகளை அடகு வைக்க போகிறேன், அதுகள் இன்றைக்கு செய்யாமல் இருக்கிறது நன்மையை தரும். அதே மாதிரி கணவன் மனைவி விஷயத்தில் ஏதாவது ஒரு முரண்பாடு இருந்தால் நான் போய் பேசி தீர்க்க போகிறேன், வேண்டாம், இன்னைக்கு கொஞ்சம் ஆற விட்டுருங்க. அதே மாதிரி தாய் விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க, தம்பி தங்கைகள் விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இதனால் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் செவ்வாய் பகவான், அவருடைய அதிபதி முருகப்பெருமான், பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை, மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள், இவங்களோட குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக. அடுத்து ரிஷப ராசி நேயர்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தந்தை குடும்பத்தில் சில நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எப்படின்னா, தம்பி தங்கைகள் மூலியமாக அவங்களுக்கும் உங்களுக்கும் இடையில இருந்த கருத்து முரண்பாடுகள் தீர்றது, இல்லை அவங்க மூலியமாக சில வருமானங்கள் சேமிப்புகள் உங்களுக்கு அதிகரிக்கிறது. அதே மாதிரி குடும்பத்தில் நீண்ட நாளாக இருந்த கருத்து வேறுபாடுகள் தீர்றது, உங்கள் வார்த்தைகளுக்கு மதிப்பு கிடைக்கிறது, உங்களோட முயற்சிக்கு குடும்பத்தாரின் ஆதரவு கிடைக்கிறது. இந்த மாதிரியான வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்றதுக்கு நீங்கள் புத பகவான், அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு. செவ்வாய் பகவான், அவருடைய அதிபதி முருகப்பெருமான். இவங்களோட குலதெய்வம் கண்ண யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும்னா, முதல்ல உங்களை நீங்கள் குழப்பிக்கொள்வீங்க. எப்படி குழப்பீங்க? எனக்கு அது நடக்குதில்லை, இது எனக்கு இப்படி நடக்குதில்லை, அவனுக்கு அது நடந்துருச்சு, எனக்கு இது நடக்குதில்லை அப்படின்னு அந்த நெகட்டிவிட்டியான எதிர்மறையான விடயங்களை உங்களுக்குள்ளே போட்டு உங்கள் உடல், மனம், உயிர் வரைக்குமே அதை தாக்க வச்சுட்டு இதன் மூலியமாக போயிட்டு உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களோட வெறுத்து அவங்களோட ஒரு சண்டை சச்சரவு ஏற்று தேவையற்ற வார்த்தைகளை பேசி அப்படி எல்லாம் ஒரு உருவம்னு உருவாகும். அப்போ அதனால இன்னைக்கு அமைதி, தியானம், மௌன விரதம் சிறப்பாக இருக்கும். நான் அதை செய்ய போகிறேன், அந்த காசை கொடுங்க, இல்லைன்னா இதை வச்சு கொடுங்கன்றது வீட்டில் போய் ஒரு சண்டை, அதெல்லாம் வேண்டாம். அமைதியாக இருந்துருங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் நன்மையான நாளாக இருக்கும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள உங்களுடைய ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான், அவருடைய அதிபதினு சொல்லக்கூடிய மகாவிஷ்ணு, குலதெய்வம், கர்ணா யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து கடகராசினியர்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக இந்த வெளிநாட்டு தொடர்போட ஏதோ ஒரு காரியம் செய்வது, வியாபாரம், கல்வி, குடும்ப உறுப்பினர்கள், இரத்த பந்தங்கள், உறவுகள், நண்பர்கள், இவங்க விஷயத்தில் கொஞ்சம் கவனம் வேணும். அதே மாதிரி செலவுகள் செய்கிறதுக்கு முன்னுக்கு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிக்கணும். அதே மாதிரி தூக்கத்தில் சில தடங்கல்கள், தாமதங்கள் இல்லாமல் ஒரு முறையாக தூங்குறதுக்கான வழிகளை ஏற்பாடு செய்து கொள்ளணும். பெண்களாக இருந்தால் அவங்களுடைய மாதவிடாய், மாதாந்தம் வரக்கூடிய மாதவிடாய் இந்த இரத்தப்போக்கள், உதிரப்போக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கும். நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்தா, உடைய ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான், இவங்களோட குலதெய்வம், கர்ணநாய், யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து சிம்ம ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது இன்றைக்கு உங்களோட எதிர்பார்ப்புக்கெல்லாம் பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் ஏதோ ஒரு காரியம் உங்களுக்கு நடக்க போகுது. அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு பணத்தை எதிர்பார்த்திருந்தா அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, ஒரு நபர் ரீதியாக ஒரு விஷயத்தை எதிர்பார்த்தா அது நடக்கிறதுக்குரிய வாய்ப்பு, ரெண்டாவது திருமணம் தேடியிருந்தால் அதுக்கு ஒரு வாய்ப்பு, தொழில் ரீதியாக ஒரு வெளிநாடு போனால் அதுக்கு ஒரு வாய்ப்பு, அண்ணன் அக்கா சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எதுவும் நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு, அவர்கள் மூலியமாக உங்களுக்கு நன்மை நடக்கிறதுக்கு வாய்ப்பு, ரெண்டு பேருக்கும் இடையில இருக்கின்ற கருத்து வேறுபாடு நீங்கிறதுக்கான வாய்ப்பு, இப்படி பல வாய்ப்புகள் இன்னைக்கு. அந்த வாய்ப்பை நீங்கள் தக்க வைத்துக் கொள்றதுக்கு சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்தா, குலதெய்வம், கர்ணா யோகாதிபதி வழிபாடும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கன்னிராசினியர்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள், அப்படின்னு சொன்னால் முதலாவது தொழில் சார்ந்த விஷயங்களில் கவனம் செலுத்துங்க. கல்வி சார்ந்த விஷயங்களில் கவனம் செலுத்துங்க. எதிர்பார்க்கிற லாபமோ அதுக்கு எதிர்மறையாகவோ குறைவாகவோ இல்லை நீங்கள் செலவு செய்த காற்றுக்கு குறைவாகவோ கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதில் விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. கல்வி கற்கின்ற கல்வி விஷயங்களை கவனமாக இருங்க. குழந்தைகள் விஷயத்தில் கவனங்க, முக்கியமாக ஆண் குழந்தை விஷயத்தில் கவனமாக இருங்க. ஆண் குழந்தைகள் இல்லாட்டியும் தந்தைமார்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இதனால் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்திரா, இவங்களோட குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து துளாராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் தந்தை, தந்தை வழி உறவு, தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கல்வி, கல்வி சார்ந்த விஷயங்கள், அதுவும் உயர்கல்வி சார்ந்த விஷயங்களில் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஏதாவது ஒரு முடிவு எடுக்க போகிறதாக இருந்தால் கல்வி, தொழில், திருமணம், இடமாற்றம், ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் செய்ய போகிறீங்க. எந்த விஷயமா இருந்தாலும் வாழ்க்கையில் ஏதோ அடுத்த நிலைக்கு கட்டத்துக்கு போகிறதுக்கான விஷயத்தை செய்ய போகிறீங்கன்னா கவனம் தேவை. இன்றைக்கு செய்யாமல் இருக்கிறது நன்மையை தரும். இதனால் வரக்கூடிய சகல விஷயத்து மேலும் நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்ள சூரிய பகவான், சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் நன்மையான நாளாக அமையும். அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தந்தையினுடைய விடயங்களையும் உடல்நலத்திலையும் ஆரோக்கியத்திலையும் கவனம் தேவை. தந்தை வழியில் வரக்கூடிய சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா தாமதமாகலாம், தடை உண்டாகலாம். அது மூலியமாக இன்சூரன்ஸ் ஏதாவது எதிர்பார்த்தா அந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி உங்களுடைய விடயங்களையும் உங்களுடைய விஷயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்க. சில விஷயங்கள் களவு போகிறதுக்கோ அல்லது தொலைந்து போகிறதுக்கோ அல்லது விபத்துக்குள்ளாகிறதுக்கோ வாய்ப்புகள் இருக்குது. அந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. இதனால் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள ஆஞ்சநேயர், சூரிய பகவான், குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து தனுசு ராசினியர்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது இன்றைக்கு திருமணத்துக்கு வரன் தேடுபவர்கள் திருமண பேச்சுவார்த்தை இருக்கலாம், அதெல்லாம் அமையறதுக்குரிய வாய்ப்பும் வரன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும், கணவன் மனைவிக்கு இடையில் நீண்ட நாளாக இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி அந்யோன்யங்கள் பெருகக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே நேரத்தில் குழந்தைகள் நீண்ட நாளாக இரண்டாவது குழந்தைகிட்ட முயற்சி பண்ணியிருந்தால் அதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நண்பர்கள் மூலியமாக, பங்குதாரர் மூலியமாக, உறவுகள் மூலியமாக சில நன்மைகள் உங்களை வீட்டுக்கு தேடி வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்றதுக்கும் தக்க வைத்துக் கொள்றதுக்கும் மகாலட்சுமி, ஆஞ்சநேயர், குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ள இன்றைய நாள் உங்களுக்கும் இனிய நாளாக அமையும். அடுத்து மகர ராசி நேயர்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் முதல்ல உங்களை பார்த்து உங்களை அப்படின்னு எடுத்துக்கிட்டால் உங்களுடைய கடன் கொடுக்கல் வாங்கல், தொழில் சம்பந்த விஷயம், எதிரிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, நோய், உடல் நலம் சார்ந்த விஷயங்களையும் முதல் கவனம் செலுத்தணும். ரெண்டாவது, உங்களுடைய லைஃப் பார்ட்னர் அல்லது துணை, வாழ்க்கை துணைவர் துணைவி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டா, துணை, வாழ்க்கை துணையை எடுத்துக்கிட்டா, கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், அவர்களுடைய உடல் நலம், அவர்களுடைய சில விஷயங்களில் எதிரிகள், அவர்கள் எதிரிகள் உங்களை குத்தி விடுறது, உங்களோட எதிரிகள் அவங்கள குத்தி விடுறது, இந்த மாதிரியான வாய்ப்புகள்லாம் இருக்குது. இந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்குது. அதனால் வரக்கூடிய சகல விஷயத்தையுமே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்ள விநாயகர் பெருமான், மகாலட்சுமி, குலதெய்வம், கர்ணா யோகாதிபதி வழிபாடுகளும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் பூர்வீக சொத்துக்களில் பாக பிரிவினைகள், பேச்சுவார்த்தையெல்லாம் இன்றைக்கு செய்யாமல் இருக்கிறது நன்மையை தரும். குலதெய்வ கோயில் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. குழந்தைகள் சம்மந்தப்பட்ட ஏதாவது முயற்சி அல்லது குழந்தைகளுடைய வாழ்க்கை சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு முயற்சி இருக்குன்னா அந்த விஷயத்தில் கவனம் தேவை. கொண்டாட்டங்கள், களியாட்டங்கள், காதல் விவகாரங்களில் இன்னைக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதனால் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் குலதெய்வம், விநாயகர் பெருமான், இவங்களோட யோகாதிபதி, கர்ணாதிபதி வழிபாடும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு உண்மையான நாளாக இருக்கும். அடுத்து மீனராசி நேயர்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது இன்றைக்கு உங்களுக்கு சற்று நன்மைக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எப்படின்னா, தாய், தாய் வழி உறவு, தாய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது தாய்க்கும் உங்களுக்கும் நீண்ட நாளாக இருந்த கருத்து வேறுபாடு நீர்றது, அல்லது தாய் வழியாக நன்மை நடக்கிறது, அல்லது தாய்க்கு இருந்த கடன் தொல்லைகள் தீர்றது, அல்லது நோய் தொல்லைகள் தீர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு. புதிய காணி, வீடு இதெல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்பு, இல்லை அதில் இருந்த பிரச்சனைகள் தீங்கிறதுக்கான வாய்ப்பு, அடகு வைத்த நகைகளை தீர்ப்பதற்கான வாய்ப்பு, கணவன் மனைவிக்குள்ளே அந்யோன்யங்கள் பெறக்கூடிய வாய்ப்பு, குலதெய்வ குலதெய்வ ஆய்வு, தாய்மாமன் உறவுகளில் நீடிப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்குள்ள உள்ள திறமைகள்லாம் வெளிப்படுறதுக்கு ஆக மொத்தத்தில் நிம்மதியும் மனமகிழ்ச்சியும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள நீங்கள் பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பா இவங்களோட குலதெய்வம், கர்ணா யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் அல்லது பாராயணம் கேட்கறது நன்மையை தரும். அடுத்து இன்றைய நாளுக்கான நற்சிந்தனையை பார்ப்போம். கடந்த சில நாட்களாகவே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஆசை சீரமைத்தல். அதில் ஆசைனா என்ன, ஆசை எப்படி எழுகிறதுன்னு பார்த்துட்டோம். பொதுவாகவே நம்ம மத்தியில் ஒரு விஷயம் இருக்குது, அதுதான் மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை. இந்த ஆசை தான் துன்பங்களுக்கு எல்லாமே காரணம். அதை ஒழித்து விட வேண்டும். பல பேர் பல காலகட்டங்களை பலவிதமாக எங்களோட சொல்லிக்கிட்டு தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு மனிதனாக வாழணுமா இருந்தாலே நீ வாழ்க்கையை வாழணும், நீ சித்தன் இல்லை. நாங்கள்லாம் ஒரு சித்தன் இல்லை, நம்ம வாழ்க்கையை வாழ சாதாரண மனிதர்கள். அப்படி மனிதர்களாக இருக்கும்போது ஆசை இருந்தால் தான் மனிதனாக இருக்க முடியும். அப்போ அந்த ஆசையை சரிப்படுத்திக் கொள்ளணும். இன்றைக்கி நம்ம மண் ஆசையை பற்றி பார்ப்போம். சாதாரணமாக ஒரு மனிதன் வாழணும்னா அவனுக்குன்னு ஒரு வீடு இருக்கணும். பாரதியார் சொல்லியிருக்கார், காணி நிலம் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்போ என்னன்னா, தனக்குன்னு ஒரு வீடு இருக்கணும், தனக்குன்னு ஒரு சின்ன இடம் இருக்கணும். விவசாயம் பண்ணுறவங்க விவசாயம் பண்ணுறதோ இல்லை அவங்களுக்கு தேவையான விஷயங்களை செய்து கொள்றதுக்கோ தனக்குன்னு ஒரு வீடு, இருப்பிடம் இருக்கணும். அந்த ஆசை இருக்கிறது தப்பே இல்லை.
எப்போ அது வந்து அந்த ஆசை பேராசையாக அல்லது பற்றாக மாறுதோ, பற்று அப்படிங்கிறது இது எனக்கு மட்டும்தான், இது இல்லை நான் தான் அனுபவிப்பேன். பேராசைங்கிறது பக்கத்தில் இருக்க வீடையும் சேர்த்து வாங்கி போடுறது, இன்னொருத்தண்ட இது காணியை வாங்கி போடுறது, இன்னொருத்தண்ட வயிற்றுல அடிக்கிறது. அப்படியெல்லாம் இல்லாமல் தனக்குன்னு ஒரு விஷயத்தை நீ செஞ்சுக்கிட்டேன்னா அந்த ஆசை சரியாக இருக்கும். இப்போ ஆசையினுடைய அந்த மாற்றத்தை தான் நம்ம ஒழிக்கணும் தவிர, அந்த மாற்றத்தை சீர் செய்து தேவையான ஆசையாக மாற்றிக்கொள்ளணும் தவிர இந்த ஆசைகளை ஒழிக்கிறது இல்லை. மீண்டும் நாளை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.